எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐடிகே 2.0 வந்து நிறைய பேர் வந்து, அதாவது பார்த்திங்கன்னா 2 லட்சம் பேர் இருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50,000 பேர் மட்டும்தான் இப்போ வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. ஒரு பிளாக்குக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25-30 பேர் தான் வந்து ஐடிகே கிளாஸ் எடுக்கிறாங்க. ஸோ இது வந்து வாலண்டியர்ஸ் இடையே ஒரு பெரும் ஒரு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்துது. ஏன்னா நிறைய பேர் வந்து இல்லம் தேடி கல்வி மீண்டும் தொடரணும்னு சொல்லிட்டு நிறைய போராட்டம்லாம் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் சம்பள உயர்வு பற்றி நிறைய பேருக்கு அரசல் புரசலாக பேசிட்டு வராங்க. ஸோ வந்து எவ்வளோ தான் சம்பளம் இருக்கும், 2.0ன்னும் போது ஸ்ட்ரென்த்தையும் வந்து அதிகமாக்க சொல்லியிருக்காங்க. ஸோ சம்பளத்தை வந்து எவ்வளோ தருவாங்க அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில டிஸ்ட்ரிக்ஸ்லாம் 1500 வந்து நம்மளுக்கு இன்சென்டிவாக தரதா சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இது வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் நியூஸ் இல்லை. இருந்தாலும் இந்த மாதிரி பேசுவாங்க இல்லையா, இவ்வளோ தராங்க அவ்வளோ தராங்க அப்படின்ற மாதிரி. ஒரு சில இடங்கள்ல பார்த்திங்கன்னா 1500 வந்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இது வந்து கண்டிப்பாக உண்மையாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா 2.0ன்னும் போது கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. இந்த நியூஸ் உண்மையாக இருந்தால் எத்தனை பேருக்கு சந்தோஷம்? அது இல்லாமல் ஐடிகேல நீங்கள் எவ்வளோ வந்து சேலரி கொடுத்தா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். 1000மோ 1500வோ, நம்மளுடைய சேவைன்றது வந்து ஒரு தன்னார்வலர் சேவை. அது நம்ம எப்போவுமே வந்து நம்ம காசை கூட பொருட்படுத்தாமல் நம்ம செஞ்சுட்டே தான் வரோம். நம்ம கேட்கறதுலாம் ஒன்றே ஒன்று தான், ஒரு கவர்மெண்ட் வேலை கொடுத்தா நல்லாயிருக்கும், அதுவும் குறைந்த ஊதியத்திலே. கவர்மெண்ட் இதுக்கு செவி கொடுக்குமான்னு பார்க்கலாம். Thank you.